Hello friends, welcome to MAL's Kitchen. யூஸ்ஃபுல்லான 12 கிச்சன் டிப்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். பலாப்பழம் கட் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை நம்ம கட் பண்ணுவோம்ல, கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணுற நைஃப்லேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பலாப்பழத்தில் உள்ள பிசு பிசுப்பு கையிலையும் கத்திலையும் ஒட்டாது. பாருங்கள், இந்த சக்கையில் உள்ள பிசு பிசுப்பு உங்களுக்கு கத்திலையும் ஒட்டாது, கையிலையும் நமக்கு பிசு பிசுப்பு வராது. கத்திலையும் கையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடையில் தேங்காய் வாங்கும்போது சின்ன கண்ணுள்ளதாக பார்த்து தேங்காய் வாங்கிக்கோங்க. அப்போது நமக்கு பூ நிறைய இருக்கும். இப்படி பெரிய கண்ணுள்ளதாக வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ணும்போது இந்த கண்ணுள்ள பகுதியை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு தேங்காய் திருவி எடுத்த உடனே தேங்காய் வந்து அதில் ஒட்டி இருக்கும் இல்லையா, இதை நம்ம திருவினான்னா அது கருப்பு பகுதியாக வரும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்து இப்படி துருவி எடுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு வெள்ளையாகவே வரும், இந்த கருப்பு பகுதி வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வெள்ளை பகுதியாக வரும். இப்படி நீ ஸ்பூனை வச்சு இதை சுரண்டி எடுத்துக்கிங்கன்னா இந்த கருப்பு பகுதி வராது, வெள்ளை பகுதி தான் நமக்கு வரும். இருக்கும்போது இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ துருவல் வந்திருக்கு பாருங்கள். எடுத்தோன்னா இந்த கருப்பு பகுதியும் சேர்ந்து வரும். நீங்கள் இப்படி வந்து லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு தேங்காய் நிறைய கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இளநீ எடுத்துக்கோங்க. இளநியை வச்சு நீங்கள் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி பாருங்கள், ஆப்பம் நல்லா சாஃப்டாட்டும் இருக்கும். இந்த இளநியை நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஆப்பத்துக்கு ஊற்றி அரைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மாவு அரைக்கும் போது இளநீ ஊற்றி அரைச்சி பாருங்கள், ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இளநீ ஆட் பண்ணலைன்னா நீங்கள் தேங்காய் தண்ணி இருக்கும்ல, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இளநீர் ஆப்பம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவியலுக்கு காய் வேக வைக்கும்போது மஞ்சத்தூளும் உப்பும் இப்போ காய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா காயும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே இந்த பலாப்பழத்தோட கொட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலாப்பழம் கொட்டையை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அவியல் வச்சானா கொஞ்சம் சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவியலும் சாம்பாரும் வைக்கும்போது உப்பு அதிகமாயிட்டுன்னா நீங்கள் வந்து பொரியலை மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உப்பு வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆயிரும். இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி உளுந்து கூட இந்த ரவையும் சேர்த்து அரைச்சிருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஒன்று போல் கலந்து விட்ட உடனே மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் நல்லா இது பிடிச்சி வரட்டும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு ஈவனாக அது கலந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி தோசை சுட்டு பாருங்கள். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு ஸ்பெஷல் தோசை கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வத்தத்தூள் மல்லித்தூளோட மணமும் குணமும் கலரும் மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க இல்லையா, அந்த இதில் கண்டெய்னரில் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இதோட கலரும் குணமும் மணமும் மாறாது ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு வந்து வத்தத்தூள் வந்து கலர் வந்து சில நேரம் சேஞ்ச் ஆகும். மல்லித்தூளும் அதோட சுவையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆகும். இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் வந்து அது கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி ஆட் பண்ணி நீங்கள் உளுந்த வடை சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்த வடைக்கு இப்படி நெய் ஆட் பண்ணி சுட்டு பாருங்கள். உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரவை வந்து 1 கிலோ அரை கிலோன்னு வாங்கி வச்சுருப்போம். அது வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா பூச்சி வண்டுகள் வந்து வரும். பூச்சிகள் வண்டுகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம், ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ ரவை வாங்கியிருக்கோமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணி நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரவை ஆறின பிறகு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரவை உப்பு போட்டு நல்லா ரவையை 2 நிமிஷம் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பு இருக்குல்ல, கிராம்பு 4 இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் பூச்சி புழு வராமல் நல்ல ரவை வந்து உங்களுக்கு வாங்கின மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீனெல்லாம் கழுவி எடுப்போம்ல, இந்த மீனை எடுத்துகிட்டு இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஊற்றிக்கலாம். ரோஸ் செடிக்கு ஊற்றினோன்னா நல்ல ரோஜாப்பூ நல்லா பூக்கும். ப்ளஸ் எந்த செடிக்குமே ஊற்றினா இது உரமாகும். இப்போ இந்த தண்ணியை செடிக்கு ஊற்றுங்க.
மட்டன் சிக்கன் கழுவோம்ல, அந்த தண்ணியும் நீங்கள் வந்து செடிகளுக்கு ஊற்றலாம். செடிகளுக்கும் ஊற்றலாம், மரங்களுக்கும் ஊற்றலாம். நல்லா பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சாதத்துக்கு இட்லி தோசைக்கெல்லாம் அரிசி ஊற வச்சுருப்போம் இல்லையா, இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு இதில் தண்ணி இருக்கும்ல, இந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டி செடிகளுக்கு ஊற்றலாம். செடி வளரக்கூடிய சத்துக்கள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தூர கொட்டாமல் செடிகளுக்கும் மரங்களுக்கும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. சிக்கன் மட்டன் மீன் கழுவுன தண்ணி எல்லாமே நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த ரெண்டு கிழங்குமே நீங்கள் வேக வைக்கும்போது சீக்கிரம் வேகணும்னா நல்ல தோலை உரிச்சிட்டு நம்ம தண்ணியில், உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷமாக போட்டு வச்சுக்கலாம். இப்படி சின்னதாக கட் பண்ணி ஒரு தண்ணியில் 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. அதில் நிறைய மண் இருக்கும். நல்லா கழுவி எடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணி இந்த கிழங்கை வந்து ஒரு 10 நிமிஷம் இந்த தண்ணியிலே ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோன்னா நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு, சீனி கிழங்கு என்ன கிழங்காக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சீக்கிரம் வேகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கீரையெல்லாம் வாங்கி வச்சுருப்போம்ல, இந்த கீரையை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நமக்கு எப்படியும் நம்ம வாடி தான் போகும். இதை வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த வேர் பகுதியை இப்படி உள்ளுக்கு வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே நம்ம எடுக்கும்போது அது ஃப்ரெஷ்ஷாட்டும் இருக்கும். இந்த கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோட கீரை இதே மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் சமைக்கும்போது கூட அது ஃப்ரெஷ்ஷாட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எந்த கீரையாக இருந்தாலுமே நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இந்த தண்டு பகுதியை தண்ணியில் முக்கி வச்சுட்டோன்னா நமக்கு வாடாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முருங்கைக்காய் வந்து வாங்கி வச்சுருப்போம். இது ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு சுருங்காமலையும் வாடாமலையும் இருக்கிறதுக்கு இது என்ன செய்யலான்னா, முருங்கைக்காய் வாங்கினோன்னா இதை நல்லா வந்து கழுவிடுங்க. முருங்கைக்காவை நல்லா கழுவிட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. முருங்கைக்காவை இப்படி வந்து முறுக்கி பார்த்துக்கோங்க. லைட்டாக முருங்கினான்னா இந்த முருங்கைக்காய் நல்ல முருங்கைக்காய், முத்துன முருங்கைக்காய் கிடையாது. நீங்கள் இதை பார்த்து முருங்கைக்காய் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. முருங்கைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் பேப்பர் போட்டுக்கோங்க. இதில் இந்த முருங்கைக்காவை இதில் முருங்கைக்காய் வச்சு பேப்பரை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் முருங்கைக்காவை இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் ஒரு வாரத்துக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாட்டு இருக்கும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப நாள் இது வந்து அப்படியே நம்ம வாங்கின மாதிரியே ஃப்ரெஷ்ஷாட்டு இருக்கும். வச்சுக்கலாம். சமைக்கும்போது அதை எடுத்து 5 நிமிஷத்துக்கு முன்னால் அதை வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.